குருவுடைய பார்வை ராகுக்கு கிடைக்கிறது, அது ஏதாவது என்னுடைய கஷ்டங்களை ஓரளவு சமாளிக்க முடியுமானா கட்டாயமாக சமாளிக்கலாம், கவலைப்பட வேண்டாம். குழந்தைகள்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திற்கும் குரு பார்வைப்படுறது. அப்போ பல பேருக்கு அந்த புத்திரஸ்த பிராப்தம் அப்படிங்கிறதும் இப்போ நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
கடகராசிக்காரங்க இப்பவும் ஒரு குயரி என்னன்னா, ஆறு குடையவனாகப்பட்ட குரு பனிரெண்டில் மறைகிறானே, குரு மறைஞ்சதா தானே அர்த்தம் என்றால் அப்படி கிடையாது. மறைவெல்லாம் மறைவல்ல. ஆறாம் இடம் என்பது ரண ருண ரோக சத்துருஸ்தானம், வியாதி கடன் கஷ்டம் இதெல்லாம் தர இடம். அவன் பனிரெண்டில் மறையும் போது வியாதி கடன் கஷ்டமே இல்லாமல் ஆக்கிடுவான்.
இந்த ஆறு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான குரு பகவான் பனிரெண்டில் மறையும் பொழுது ஆறாம் அதிபதி பன்னெண்டுக்கு வந்தால் கொஞ்சம் நோய் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டும். வெளிநாடு வெளியூருக்கு வேலைக்கு போகட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டங்களை கடகராசிக்காரங்க ட்ரை பண்ணுங்க, நிச்சயமாக கிடைக்கும்.
நான் ஆஸ்ட்ரோ முத்து ரமா பாலாஜி, ஸ்ரீ முத்துக்காளி ஜோதிடம், கோவையிலிருந்து. இப்போ நம்ம பார்க்க இருக்கிறது இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி நடக்க இருக்கக்கூடிய குரு பெயர்ச்சிக்கான ராசி பலன்கள். வரிசையாக ஒரு ஒரு ராசிக்காக பார்க்குறோம். அந்த வகையில் இப்போ பார்க்க இருக்கிறது கடக ராசி கடக லக்னத்திற்கு உண்டான பலன்கள். பன்னிரெண்டாம் இடத்திற்கு வரார். அவருடைய பார்வை எங்கெல்லாம் படுறதுன்னு பார்த்தா நான்கு ஆறு எட்டாம் இடங்களை பார்க்குறார். ஏற்கனவே அஷ்டம சனியுடைய பிடியில இருந்து பல வகையிலும் கடகராசிக்காரர்கள் தொல்லைகளை அனுபவித்தீர்கள். இப்போ தான் வந்து சனி பயிற்சியாகி ஒன்பதாம் இடத்திற்கு போயிருக்கார். ராகு பகவான் அதற்கு பதிலாக ஒன்பதில் இருந்த ராகு வந்து இப்போ எட்டாம் இடத்துக்கு வந்தாச்சு. இப்போ அஷ்டம ராகுவாக அவர் செயல்படுவார். ஆனால் அவர் அமர்ந்திருப்பது சனியுடைய வீடு. அப்போது ரொம்ப ஒரு ஒரு கொஞ்சம் கஷ்டங்களாக கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துல தான் ராகு இருக்கார். அதே போல் இரண்டாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கார். ஸோ அதுவும் கொஞ்சம் சுமாரான பிளேஸ்மெண்ட்டு தான். இது நம்ம ராகு கேது பயிற்சி பலன்லேயே இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். இப்போ குருவுடைய பார்வை ராகுக்கு கிடைக்கிறதே, அது ஏதாவது என்னுடைய கஷ்டங்களை ஓரளவு சமாளிக்க முடியுமானா கட்டாயமாக சமாளிக்கலாம், கவலைப்பட வேண்டாம். இப்போது கடகராசி கடகலக்னத்திற்கு குரு பகவான் உங்களுடைய நான்காம் இடத்தை பார்க்குறாருன்னு சொன்னோம் இல்லையா? அப்போ என்ன ஆகும்னா சொத்து சேர்க்கை அப்படிங்கிறத இப்போ பண்ணி வைப்பார். ஒரு சொத்திற்காக கடன் வாங்க முடியும் உங்களால். அதுவும் வந்து எப்படின்னா பெரிய அளவிலான கடனை வாங்க வைப்பார். நான்கு ஆறு எட்டாம் இடங்களை, அதுவும் எட்டில் ராகு இருந்து இது பண்ணும்போது எதிர்பாராத கடன் சுமை ஆகிடும் அது. ஏன்னா எட்டில் இருக்கக்கூடிய ராகு வந்து ஆறையும் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும்போது அந்த கடன் சுமை கொஞ்சம் பிரம்மாண்டமாயிடும்.
நம்ம போட்டிருப்போம் பட்ஜெட் ஒரு இருபது லட்சத்துக்கு போட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல அது வந்து ஒரு இருபத்தாறு லட்சம் இருபத்தெட்டு லட்சம்னு ஆகிடும். அப்போ அந்த மாதிரியான சில கஷ்டங்களை உங்களுக்கு கொடுப்பார். ஆனால் குரு பார்வை இருக்கும்போது நம்ம வந்து ஒரு லோன் கேட்டால் கிடைக்கும், சொத்து சேரும், அந்த லோன் நம்ம அதுக்கு பணம் வாங்கியிருக்கிறதையும் நம்மளால் அடைக்கக்கூடியதாகவே இருக்கும். சுப விரயங்களை தான் கொடுப்பார். ஒரு கடனை வாங்கி ஒரு சுப விஷயத்துக்காக ஒரு சுப விஷயத்தை சேர்ப்பார் நம்மக்கிட்ட. அது நீங்கள் வந்து குடும்பத்திற்காகவோ உங்களுடைய அம்மாவுடைய ஒரு வளர்ச்சிக்காகவோ குழந்தைகளுக்காகவோ உங்கள் சுகத்திற்காகவோ நீங்கள் அதை பண்ணிக்கக்கூடியதாக இருக்கும். அப்போது அந்த எதிர்ப எதிர்பாராத சேர்க்கையும் உண்டு, அதே போல் எதிர்பாராத கடன்களும் நீங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவே இது இருக்கிறது. சரி, குரு பகவான் வந்து பன்னிரெண்டாம் இடத்துல இருக்காரே, அவர் வந்து ஒரு குறுகின காலத்திற்கு ராசிக்குள்ளேயே வரப்போகிறார். கடக ராசி லக்னத்துக்குள்ளேயே வரும்போது அப்போது உங்களுடைய லக்னத்திலிருந்து கொண்டு அவருடைய பார்வை ஐந்து ஏழு ஒன்பதாம் இடங்களை பார்க்கும். அப்போது ராகு பகவானுக்கு அவருடைய பார்வை கிடைக்கும்போது சில நற்பலன்களும் உங்களுக்கு கிடைக்கும்னாலுமே சனி பகவானையும் பார்க்கும்போது ஏதாவது தடைகள் இருந்தால் கூட உங்களுடைய தகப்பனாருக்கோ உங்களுடைய மனைவி வழியில் சில ஏதாவது கஷ்டங்கள் இருக்குது, அவங்களுக்கு ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்குன்னா அதையுமே வந்து சால்வ் பண்ணி தருவார் இப்போ. ஏன்னா குழந்தைகள்னு சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்திற்கும் குரு பார்வைப்படுறது. அப்போ பல பேருக்கு அந்த புத்திரஸ்த பிராப்தம் அப்படிங்கிறதும் இப்போ நடக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். ஸோ அந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதியிலிருந்து டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி வரைக்கும் அவர் அதிசாரமாக உங்களுடைய ராசிக்குள்ளேயே நுழைவர். அப்போது ராசிக்குள்ளேயே குரு நுழையும் போது அது ஒரு ரொம்ப எக்ஸலண்ட்டான பிளேஸ்மெண்ட்டு. அப்போது அந்த நேரத்தில் உங்களுடைய ராசிக்குள்ளே குரு பகவான் இருக்கிற இடம் எப்படி இருக்கும்? அவர் வந்து நல்ல ஒரு ஒளிமயமானவர். அப்போது உங்களுக்கே வந்து அப்படியே ஒரு லைட் போட்ட மாதிரி ஒரு பிரகாசம், உங்களுடைய மனம் வந்து தெளிவடையும். அப்போது நம்மளுடைய எண்ணங்களில் ஏதாவது மனக்கலக்கங்கள் இருந்தது அப்படின்னா கூட அந்த நேரத்தில் அது வந்து நிவர்த்தியாகும். அதனால் குரு வந்து குரு வந்து மறையக்கூடாது, எப்பயுமே சுபகிரகம் வந்து மறையக்கூடாது, கரெக்டு தான். ஆனால் குரு மறைந்து உங்களுடைய ஆறாம் இடத்திற்கு உண்டானவர் பன்னிரெண்டில் போனால் கூட தன் தன்னுடைய பார்வையினால் தன் இடத்தை தானே பார்க்குறார், தன்னோட ஆறாம் வீட்டை அவரே பார்க்குறார். அப்போது அந்த ஆறாம் இடத்திற்கு உண்டான சுப பலன்கள் நடக்கும். அது என்னெல்லாம் நடக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வேலை வேலை விஷயத்தில் இது நாள் வரைக்கும் யாராவது இடமாற்றத்திற்காக காத்திருந்தாங்க, எனக்கு இந்த வேலையில் ஒரு ப்ரமோஷன் கிடைக்குமா, என்னோட நேம் அந்த லிஸ்ட்டில் இருக்குது, ஆனால் அப்படியே இருக்குது, இது நாள் வரையிலும் முன்னேற்றமே இல்லை, அதில் என்னை வந்து ஷார்ட் லிஸ்டட்லேயே வச்சுருக்காங்களே, எப்போ என்னை அந்த பொசிஷனுக்கு உயர்த்த போகிறாங்கன்னா இந்த காலகட்டத்தில் அது நடக்கும். வேலையில் வந்து ஒரு இன்க்ரிமெண்ட்டுக்காக நான் காத்துட்டுருக்கேன், அது அப்படியே இருக்குது, பெண்டிங்லேயே வச்சுருக்காங்க, அப்ரைசல் ஒன்றுமே நல்லதாக போடலை அப்படின்னா அதெல்லாம் இப்போ உங்களுக்கு நடக்கும். ஸோ உங்களுடைய உழைப்பின் மூலமாக அடையாளம் காட்டப்படுவீர்கள், அதற்கு உண்டான நல்ல விஷயங்கள் நடக்கும். கூட வேலை செய்கிற கலீக்ஸ் மூலமாக நல்ல சப்போர்ட் கிடைக்கும் உங்களுக்கு. ஆறாம் இடத்திற்கு குரு பார்வை படும் போதெல்லாம் அந்த உத்தியோகம் சம்பந்தமான இடத்துலையோ ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம்லாம் எழுதுறீங்க அப்படின்னா அதெல்லாம் நல்லபடியாக உங்களால் கிளியர் பண்ண முடியும்.
ஏன்னா குருவுடைய பார்வை எந்த இடத்துக்கெல்லாம் படுறதோ எதிரி இருப்பாங்க, உங்களுக்கு போட்டியும் இருக்கும், ஆனால் வலுவான போட்டியாக இருக்கும். உங்களுக்கு சமமான எதிரிகளை சந்திப்பீர்கள். ஆனால் அதே நேரத்தில் உங்களுக்கு உண்டான நன்மைகளும் நடக்கும் அந்த இடத்துல. அதை வந்து நீங்கள் தவிர்க்கவே முடியாது, அது கட்டாயமாக நடக்கும். அதே போல் ஒன்பதாம் இடத்திற்கு அவருடைய பார்வைப்படுற காலம் வந்து அப்பாவுக்கு ஏதாவது உடல்நல குறைவு இருக்குது, அப்பா வழியில் எனக்கு ஏதாவது விஷயங்கள்லாம் நல்லதெல்லாம் வரவேண்டியிருக்கு அப்படின்னா அது எல்லாத்தையுமே நிறைவேற்றி கொடுப்பார். ஏன்னா தகப்பனாருடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது கொஞ்சம் சனி ப சனி பகவானுடைய அந்த அவருடைய பிளேஸ்மெண்ட்னால கொஞ்சம் நலிவடைகிற காலம்தான். எட்டில் ராகு உட்கார்ந்துட்டு இருக்கும்போது ஒன்பதற்கு பன்னிரெண்டாம் இடத்துல அவர் உட்கார்ந்துட்டு இருக்கார். அப்போ தகப்பனாருக்காக சில விரயங்கள் பண்ணுறதோ அவருடைய ஆரோக்கிய தொந்தரவுகளுக்காக நம்ம மனசு கவலைப்படுறதோ அதெல்லாமே இருக்கும். ஆனால் அது எல்லாத்தையுமே வந்து குரு பகவான் நிவர்த்தி பண்ணி கொடுத்துருவார். சனி பகவான் வந்து ஒன்பதாம் இடத்துல உட்கார்ந்துட்டு இருந்தா கூட அவருடைய பத்தாம் பார்வை வந்து உங்களுடைய ஆறாம் இடத்துக்கும் படும். அப்போ என்ன பண்ணுவார் அப்படின்னா ஆரோக்கியத்தில் உடம்புல வந்து இந்த நோய் எதிர்ப்பு சக்தின்னு சொல்கிறோம் இல்லையா, அதை வந்து கொஞ்சம் கம்மி பண்ணுவார். ஆறாம் இடம் சொல்கிறது வந்து நமக்கு எதிர்ப்பு சக்தியை குறிக்கக்கூடிய இடம். அப்போது அதில் வந்து கொஞ்சம் ஒரு நலிவை உண்டாக்குவார் அவர். ஏன்னா சனி பகவானுடைய பார்வைப்படுற இடங்கள் வந்து நலிவடையுங்கிறது விதி. இப்போ அதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குரு பகவான் வந்து அவருடைய பார்வை ஆறுக்கு பட்டாலும் சனியும் பார்க்குறார். அப்போ அந்த நேரத்தில் என்ன ஆகும்னா உடம்புல கொஞ்சம் இம்யூனிட்டி பவர் குறையும், அதனால சில சில உபத்திரவங்கள் வரும். இந்த ஆறு எட்டு சம்மந்தப்படுற காலம் எல்லாமே வந்து கொஞ்சம் அந்த நோய் தொந்தரவுகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். பொதுவாகவே வந்து கடகராசி கடகலக்னக்காரர்களுக்கு குரு பகவான் வந்து ரெண்டு இடங்களை கையில் வச்சுட்டுருக்கார். அவருடைய ஆறாம் இடம்னு சொல்லக்கூடிய அந்த ருணரோக சத்ருஸ்தானம், ஒன்பதாம் இடம்னு சொல்லக்கூடிய பித்ருஸ்தானம் பாக்யஸ்தானம், அது ரெண்டுமே அவங்க கையில் தான் இருக்குது. அப்போது அதற்கு ஏற்றாற் போல் தகுந்த ஒரு வழிபாடு பண்ணிக்கிறது மூலமாக நீங்கள் வந்து இந்த மாதிரியான ரெண்டு விஷயத்தையுமே நீங்கள் வந்து சரி பண்ணிக்கலாம். குரு வந்து கடகராசி கடகலக்னக்காரர்களுக்கு நல்லவர் தான். ஏன்னா உங்களுக்கு எல்லா பாக்கியங்களையுமே கொடுக்கக்கூடியவர் குரு பகவான் தான். அதே நேரத்தில் அந்த கடன்களையும் அந்த கடன் மூலமாக சில அதை ஒரு சுமையாக ஃபீல் பண்ணக்கூடிய விஷயங்களை கொடுக்கக்கூடியவரும் அவர் தான். இப்போ கடன் எப்போல்லாம் வாங்கிக்கணும், குரு பார்வைப்படுற காலத்தில் வாங்கினோன்னா நம்மளால் திருப்பி ரீபே பண்ண முடியும் சீக்கிரமாக. அதை அதுவும் அது ஒரு சுப கடனாக தான் இருக்கும் மோஸ்ட்லி. அதனால் அந்த காலகட்டத்தை தகுந்த முறையில் உபயோகப்படுத்திக்கோங்க. பட்ஜெட் பண்ணி செலவு பண்ணுங்க. ஏன்னா கடன் சுமை ரொம்ப நம்மளால் இதை பேர் பண்ண முடியுமான்னு ஒரு பயம் வந்துடும் நமக்கு அடுத்தது. அதனால் ஏன்னா இப்போ அஷ்டம ராகுவாக இருக்கிறார், அடுத்து ஏழாம் இடத்துக்கு அவர் வருவார். அப்போ வந்து சில தொந்தரவுகளெல்லாம் அவர் கொடுப்பார். அதனால் அந்த எதிர்பாராத விரயங்கள் அப்படிங்கிறத வந்து கொஞ்சம் அவாய்ட் பண்ணணும் அப்படின்னா அதை வந்து ஒரு அசட்டாக நீங்கள் மாற்றிக்கோங்க. கொஞ்சம் விரயங்களை வந்து கட்டுப்படுத்தி கொள்ளக்கூடியது ஒரு நல்ல விதமான முயற்சியாக இருக்கும். அதனால் கடகராசி கடகலக்னத்திற்கு இந்த குரு பெயர்ச்சியானது நிறைய மாற்றங்களை கொடுக்கும். இடமாற்றமும் கொடுக்கும், வேலை மாற்றமும் கொடுக்கும். அது வர்றதை வந்து நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா இப்போ இந்த இடமாற்றத்துக்காக அலைச்சலுக்காக யோசித்தோம் அப்படின்னா அது வந்து உடம்பை படுத்தி அது வேறு விதமாக கொண்டு போகும். அதனால் ஒரு அலைச்சலுங்கிறத நம்ம எடுத்துட்டோம்னா அது ஒரு ஆதாயமாக முடிஞ்சு போயிடும். ஹெல்த்தில் வந்து அது ஒரு செக் வைக்காது. அதனால் கடன்களை ஏற்படுத்தி கொள்வதும் கூட இதுக்கு ஒரு நிவர்த்தியாக தான் நம்ம சொல்லுவோம் எப்பயுமே. அந்த ருணரோக ஸ்தானம்ங்கும்போது அது அது நல்லா பலம் பெறும்போது என்ன ஆகும் அப்படின்னா நோய் தொந்தரவு வராமல் இருக்கணும்னா ஒரு சின்ன கடனை வாங்கி வச்சுன்றணும்.
அப்போ அது அதுக்கு ஒரு நிவர்த்தி ஆகிடும். அதனால் கடகராசி கடகலக்னக்காரர்களுக்கு ரொம்ப அருமையான பயிற்சியாக இருக்குது. அஷ்டமஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகுவை பற்றி பெருசாக ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். சின்ன சின்ன உபத்திரவங்களை அவர் கொடுத்தா கூட குரு பார்வையாக அதை நீங்கள் வந்து வென்றுவிடக்கூடிய காலகட்டமாகவே இது இருக்கிறது. வாழ்த்துக்கள்.
கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்குமே ஒரு நல்ல விஷயம் என்னென்னா, ஐயா சாமி நீங்கள் கடகராசிக்கு ஒன்றும் சொல்ல வேணாம், கடகராசிக்கு நீங்கள் சொன்னதெல்லாம் ஊருக்கே தெரியும். கடகராசிக்கு பத்திலே குரு வந்தபோது பதவி இழந்தீர்கள். நான் சொன்னப்போ எவ்வளோ தூரம் சொன்னேன், பத்தில் குரு வந்தால் பதவி பறி போகும். இப்போ உங்களை விட்டு போயிட்டார். அந்த ஆள் எப்படியோ பன்னெண்டுக்கு வந்துட்டார். இப்போ பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வரும்போது கடகராசிக்காரங்க இப்பவும் ஒரு குயரி என்னென்னா, ஆறு குடையவனாகப்பட்ட குரு பன்னிரெண்டில் மறைகிறானே, குரு மறைஞ்சதா தானே அர்த்தம் என்றால் அப்படி கிடையாது. மறைவெல்லாம் மறைவல்ல. ஆறுக்குடைய குரு பன்னிரெண்டில் மறையும் பொழுது விபரீத ராஜயோகம் உண்டாகிறது. விபரீத ராஜயோகம். ஆறாம் இடம் என்பது ரண ருண ரோக சத்துருஸ்தானம், வியாதி கடன் கஷ்டம் இதெல்லாம் தர இடம். அவன் பன்னிரெண்டில் மறையும் போது வியாதி கடன் கஷ்டமே இல்லாமல் ஆக்கிடுவான். அவ்வளோதான், சரியா போச்சு. நீங்களே ஃபோன் பண்ணி ஹலோ மிஸ்டர் கடங்கார், அம்மா இன்னைக்கு வந்து இது வாங்கிக்கிறேன்னு சொல்லவே வரவே இல்லை. அவனே அதிர்ச்சி ஆயிடுவான். மாசான நான் தானே ஒன்றை போல பண்ணுவேன், உனக்கு ஏதாவது உடம்பு சரியில்லையாப்பா, மனசு ஏதாவது சரியில்லையா, உள்ள பிரச்சனைலாம் ஓகே தானே, ஓ கண்டிப்பாக எனக்கு ஒன்றும் பண்ணி அவன் நினச்சிவான், நீங்கள் இதான் லாஸ்ட் டே போல இருக்கு, கடைசி உரையாக நமக்கு இஎம்ஐ கட்டிட்டு போக போகிறான் போல இருக்கு. இல்லைப்பா அடுத்த மாதமும் கட்டுவேன், இங்கே தான் இருக்கேன், பணம் வந்துச்சு கொடுத்தேன். சார் உண்மை சம்பவம். என் ஃப்ரெண்டு ஒருத்தர் அப்படி தான் ஃபோன் பண்ணி, வழக்கமாக வட்டி கட்டுறவனுக்கு ஃபோன் பண்ணி வட்டி காசு வாங்கலையான்னு கேட்டான். ஓஹோ இவன் ஏதோ குடிச்சிட்டு போக போகிறான் போல இருக்குன்னு நினச்சிக்கிட்டு, யோ நீ அடுத்த மாதம் இருப்பல்ல, ஏன் அப்படி கேட்குற, இல்லை நீயே ஃபோன் பண்ணோன்னா அதிர்ச்சியாக இருக்குப்பா. அதே நிறைய நேரங்களில் அப்படி கண்டுபிடிச்சிருவாங்க. இந்த ஆறு கோடி ஒரு பன்னிரெண்டில் இருக்கும்போது நம்ம ஒய்ஃபே எடுத்துக்கங்களேன், ஃபோன் பண்ணி hi darling, how are you, I love you, உனக்காக தான் உயிரோடு இருக்கேன், குடிச்சிருக்கியா, படக்குன்னு கண்டுபிடிச்சிட்டா. அவங்களுக்கு தெரியும் உங்கள் டயலாகெல்லாம் எப்படி, உங்களுடைய அந்த மேனரிசம் எப்படி, நீங்கள் எப்போ போலாம் மூஞ்சி எப்போல்லாம் வச்சுக்குவீங்க எல்லாம் தெரியும். ஆறு கோடி பன்னிரெண்டில் மறையும் பொழுது திடீர்னு கடன் அடைஞ்ச உடனே உங்களாலேயே நம்ப முடியாது. என்னது என் இஎம்ஐயில் க்ளோஸ் ஆயிடுச்சா, என்னடா சொல்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி. அது அப்போ தான் முன்னெல்லாம் ஒரு காலத்தில் சார் பத்தாயிரரூபா கடன் வேணும்னா பக்கத்து வீட்டில் வாங்குவோம், அவன் கொடுப்பான், ஒரு மாதத்தில் திருப்பி கொடுத்துருவோம், டீசெண்டாக இருந்தது. இப்போ பேங்க்கில் போய் கேட்டால் பத்தாயிரம் கேட்குறவனுக்கு பத்து லட்ச ரூபா கொடுத்து விட்றது. என்ன செய்யறதுன்னு தெரியாமல் பத்து லட்சத்தையும் போண்டா வாங்கி தின்னியே செலவு பண்ணிடுறது. அதுக்கப்புறம் அதை உட்காந்து அஞ்சு வருஷம் அடைக்கிறது. எதுக்கு வாங்கணும்னு தெரில, எப்படி அந்த காசு போச்சுன்னு தெரில, சும்மா இருந்தவனுக்கு கடன்காரனாக்கி விட்டு போயிட்டான். அந்த மாதிரி தான். அப்போ கடகராசிக்காரர்களோட நிலைமையாக தான். நான் பாட்டுக்கு கேட்டது ஐம்பதாயிரம் ரூபா சார், ஃபோனை எடுத்த உடனே உங்கள் இஎம்ஐ சிபில் ஸ்கோர் சூப்பராக இருக்குது, கண்டிப்பாக சூப்பராக தான் இருக்கான். நான் நான் ஏதாவது லோனு முன்ன பின்ன வாங்கியிருந்தா தானே, பச்சை புள்ள சார் நான், என்னை கூப்பிட்டு அஞ்சு லட்ச ரூபா கடன் கொடுத்துட்டான்.
நம்ம உடனே அக்காவுக்கு சீர் செய்வோம். ஏன்னா நம்ம பெரிய வஸ்தாது பாரு, மூணு லட்ச ரூபாய்க்கு போச்சு, யானை வாயில் போன மாதிரி தான். அப்போது என்னென்னா இதெல்லாம் இனிமேல் பண்ண மாட்டீங்கல்ல. எதுக்கு சொல்ல வரேன்னா, இதெல்லாம் இனிமேல் பண்ணாதீங்க. இந்த பெருமைக்கு எதுவும் செய்யாதீங்க. நீங்கள் செஞ்சதெல்லாம் போதும். உங்களுக்கு யாராவது திருப்பி செய்கிறாங்களாங்கிறத பாருங்கள். கடகராசிக்காரர்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு ஐந்தாம் பார்வையாக நான்கை பார்க்கிறார். உயர்கல்வி, உயர் பதவி மாதிரி உங்கள் வேலையை பாருங்கள் சார். தயவுசெய்து இனிமேல் உங்கள் ப்ரொமோஷனுக்கு பாருங்கள். ஆஃபீஸில் கேட்பாங்க, என்ன தேவைக்கு இப்போ இவங்களுக்கு ப்ரொமோஷன் தரலாமா? பரலாம் சார், உங்கள் இஷ்டம். ஆமாம், ஏன்னா நம்ம எவ்வளோ பெரிய தயாபர மனம் உடையவர், நமக்கு வர ப்ரொமோஷன் விட்டு கொடுப்போம். அந்த வேலையெல்லாம் இனிமேல் வேணாம். ஆ எப்படி கொடுப்ப நீ, ஏன் எனக்கு கூட அப்படின்னு கேட்டு வாங்கணும். ஏன்னா நம்ம வாயிலேருந்தே பிடுங்கிறது. ஏன்னா நம்ம கண்டிப்பாக வேண்டாம்னு சொல்ல மாட்டோம்னா உங்களுக்கு நல்லா தெரியும். இப்படி தான் கேட்குறது. ஸோ அப்போ பன்னிரெண்டுலேருந்து ஏழாம் இடம் ஆறை பார்க்கிறார். இனிமேல் வியாதி கடன் கஷ்டமே கிடையாது. அடுத்து பன்னிரெண்டாம் வீட்டிலிருந்து எட்டை பார்க்கிறார். எட்டுங்கிறது என்ன? அசையா சொத்துக்கள். எட்டில் ராகு உட்காந்துருக்கார். பைக்கில் வீலிங்கு, ரேசிங்கு, சேசிங்கெல்லாம் பண்ணிங்கன்னா போயிடு, அப்போ கண்டிப்பாக ஆக்சிடென்ட் பண்ணி அதை குரு பார்த்து சரி பண்ணுகிறார். ஸோ கடகராசிக்காரர்களுக்கு இந்த தயாபர குணம் இல்லாத வரைக்கும் இனிமேல் கடனே வாங்க மாட்டேன், சத்தியம் பண்ணுங்க. கடன் வாங்க மாட்டேன், கடன் வாங்க மாட்டேன். என் மாமியார் நாகம்மா மேலே சத்தியமாக நான் கடன் வாங்க மாட்டேன். நான் வச்சுக்க சரியா? சிரிச்சிட்டே இருங்க. இனி நடந்ததெல்லாம் நடந்து போச்சு, ஒன்றும் செய்ய முடியாது. இனிமையாவது கடன் வாங்காமல் இருங்க. சில பேர் கேட்பாங்க, அப்போ இது வரைக்கும் நடந்ததுக்கு என்ன செய்றீங்க? We can not, I Tamil எப்பயுமே ஒன்றே ஒன்று புரிஞ்சுங்க, I Tamil Thai, we can not give insurance but we can give assurance. இது வரைக்கும் இதுக்கு மேலே நடக்கிறதுக்குன்னா அஷூரன்ஸ் தரலாம். அதனால் இன்சூரன்ஸ் எல்லாம் காடுகிட்ட கேளுங்க. அப்போது மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
கடக ராசிக்குண்டான குரு பகவானுடைய பயிற்சி பலன்களை பத்தி பார்க்கலாம். கடக ராசிக்கு குரு பகவான் ராசிக்கு பன்னெண்டுக்கு வருவார். இது ராசிக்கு எடுத்துக்கோங்க, லக்னத்துக்கும் கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. இரண்டுக்குமே மத்தியமமான பலன் நிச்சயமாக உண்டு. பனிரெண்டாம் வீட்டுக்கு குரு ஒரு சுப கிரகம் வரும் பொழுது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ், வெளியூர் பயணங்கள், வெளிநாடு வேலைகள், குடும்பத்துல சுப விரயங்கள், சுப நிகழ்ச்சிகள் நிச்சயமாக நடந்தே தீரும். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யூன்யங்கள் பிரிந்து, ஏன்னா இந்த அஷ்டமச்சனி கண்டச்சனி எல்லாம் பார்த்துட்டீங்கன்னா கணவன் மனைவியில பிரிஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க, அதுதான் உண்மை. இப்போ பன்னிரெண்டாம் இடம் தான் அந்யூன்யத்தை சொல்லக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல குரு வரக்கூடிய காலகட்டங்கள்ல நிச்சயமாக உங்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள அந்யூன்யங்கள் ஏற்படுத்தி கொடுத்தே தீர்வார் அப்படிங்கிறதுல மாற்றமே கிடையாது. அதே போல குரு அப்படின்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய லக்னத்துக்கு, உங்களுடைய ராசிக்கு ஆறு மற்றும் ஒன்பதாம் அதிபதி. இந்த ஆறு மற்றும் ஒன்பதாம் அதிபதியான குரு பகவான் பனிரெண்டில் மறையும் பொழுது ஆறாம் அதிபதி பன்னெண்டுக்கு வந்தால் கொஞ்சம் நோய் சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டும். உங்களுக்கு உண்டான நோய் என்ன அப்படிங்கிறது கண்டுபிடித்து கொடுத்து விடுவார். அதே போல கடன் வாங்காம இருந்தால் மிகச்சிறப்பான ஒரு விஷயம். நல்ல வேலை கிடைப்பது. யாராவது வெளிநாட்டுக்கு வேலைக்கு போறீங்க, ஏன்னா பன்னிரெண்டாம் இடங்கிறது வெளிநாடு, ஆறாம் இடங்கிறது வேலை. அப்ப வெளிநாடு வெளியூருக்கு வேலைக்கு போகன்றீங்கன்னா இந்த காலகட்டங்களை கடகராசிக்காரங்க ட்ரை பண்ணுங்க, நிச்சயமாக கிடைக்கும். அப்போ ஒன்பதாம் அதிபதியே பன்னிரெண்டாம் வீட்டுக்கு வரும்பொழுது யாராவது பூர்வீக சொத்துல இருந்து வெளியே போகலாம்னு நினைக்கிறீங்க, அல்லது பூர்வீக சொத்தை பாகம் பிரிக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இந்த காலகட்டங்களை மூவ் பண்ணும்பொழுது அது உங்களுக்கு சாதகமாக வரும் அப்படிங்கிறதுலேயும் மாற்றம் கிடையாது. ஒன்பதாம் இடம் அப்படிங்கிறது உயர்கல்வி, வெளிநாடு போய் படிக்கிறீங்க அப்படின்னாலும் உயர்கல்விக்காக வெளிநாடு போக வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் நிச்சயமாக இந்த குரு ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல குருவினுடைய பார்வை அப்படிங்கிறது மிக சிறப்பான ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுத்தே தீரும். அது நான் இப்போ உங்க ஜாதகத்தை நீங்க எடுத்து வச்சுக்கோங்க. எந்தெந்த ராசியில எந்தெந்த கிரகங்கள் இருக்குன்னு நான் சொல்றேன். அதுபடி உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய இந்த கிரகங்கள் இருந்தால் நிச்சயமாக அது நடந்தே தீரும். பொதுவாக ராசிக்குள்ளேயே சந்திரன் இருக்கார், அதனால விரயங்கள் உண்டு அப்படிங்கிறத நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது இரண்டாம் அதிபதி. இரண்டாம் அதிபதினு சொல்லக்கூடியவர் யாரு? சூரியன். இந்த சூரியன் இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல எங்க இருந்தாலும் சரி பண வரவு உண்டு, பொருளாதார வளர்ச்சி உண்டு. உங்க பேச்சுக்கு ஒரு நல்ல மதிப்பு மரியாதை அப்படிங்கிறது நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். குடும்ப ஒற்றுமையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அதே போல குடும்பம் அமைந்தே தீரும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அடுத்தது பாருங்க, உங்க ராசிக்கு மூணு மற்றும் பன்னிரெண்டாம் அதிபதியான புதன் இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல எங்க இருந்தாலும் இளைய சகோதரர்கள் மூலமாக உதவிகள் கிடைப்பது, காரிய ஜெயங்கள் ஏற்படுவது, நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதெல்லாமே நடப்பதற்குண்டான வாய்ப்புகள். பன்னிரெண்டாம் அதிபதியும் ஆகிறதுனால தீர்த்த யாத்திரை சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பு, தொலை தொடர்புகள் நிறைய பேருக்கு உங்களுக்கு தெரியக்கூடிய ஒரு அமைப்பு, யூடியூப், இன்ஸ்டாகிராம் இதுல போல இருந்தீங்கன்னா இதுல நல்லா பிரபலம் அடையக்கூடிய ஒரு அமைப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது சுக்கிரன். இந்த சுக்கிரன் யார்? உங்களுக்கு நாலு மற்றும் பதினொன்றாம் அதிபதி. இந்த ராசி சக்கரத்துக்குள்ள எங்க இருந்துட்டாலும், இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டங்கள் எங்க இருந்தாலும் சரி, வீடு, புதிய வீடு கட்டுவது, புதிய இடங்கள் வாங்குவது, புதிய வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்குண்டான அமைப்பு, தாயினுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பது, தாயினுடைய உதவிகள் கிடைப்பது, உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக இருப்பது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப அவரே பதினொன்றாம் அதிபதியும் ஆகிறதுனால உங்களுக்கு நிச்சயமாக இந்த பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது லாபத்தை குறிக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கிறதுனால லாபம் அதிகமாக கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகள், தீராத ஆசைகள், நிறைவேறாத ஆசைகள் எல்லாமே நிறைவே நிறைவேறுவதற்குண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். இப்ப பத்தாயிரம் ரூபாய் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன், இப்போ ஒரு பத்தாயிரம் ரூபாயிலிருந்து ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு லாபம் வருது அப்படின்னா அது அப்படியே பல மடங்காக பெறுவதற்குண்டான வாய்ப்பு, ஒரு ஒரு லட்சம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு லாபம் வர்றதுக்குண்டான வாய்ப்பையும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் குருவினுடைய பார்வையில் சுக்கிரன் வரக்கூடிய காலகட்டங்கள். அடுத்தது பாருங்க உங்களுக்கு செவ்வாய். இந்த செவ்வாய் யாரு? உங்களுடைய ராசிக்கு அஞ்சு மற்றும் பத்தாம் அதிபதி. இவர் வந்து இந்த ஸ்டார் போட்டிருக்கக்கூடிய கட்டத்துல எங்க இருந்தாலும் சரி நிச்சயமாக உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியில அதிகப்படுத்தி உங்களுக்கு தொழிலையும் மேம்படுத்தி கொடுப்பார். அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது குழந்தையை சொல்றதுனால நிச்சயமா உங்க வீட்டுல குழந்தை பிறக்கும், குழந்தை மழலை செல்வத்தினுடைய சத்தம் கேட்டே தீரும், அதிர்ஷ்டங்கள் பெருகும். அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது குலதெய்வம்னு சொல்றோம். அப்ப ரொம்ப நாளா குலதெய்வம் தெரியல அப்படின்னாலும் கூட குலதெய்வம் தெரிவதற்குண்டான வாய்ப்புகளோ, அல்லது ரொம்ப வெளியூர்ல இருக்கிறவங்க குலதெய்வ கோயிலுக்கே போக முடியாம இருக்கீங்க அப்படின்னாலும் கூட குலதெய்வத்தை வந்து தரிசனம் செய்யக்கூடிய ஒரு அமைப்போ, அல்லது குலதெய்வமே உங்க கூட இருக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் நிச்சயமாக இந்த குரு ஏற்படுத்தி கொடுப்பார். அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டம், குழந்தை, குலதெய்வம், குடும்ப ஒற்றுமை இதெல்லாமே சிறப்பாக இருப்பதற்குண்டான வாய்ப்பும் உண்டு. அடுத்தது அவரே பத்தாம் அதிபதியும் ஆகுறதுனால பத்துனா நம்ம தொழில் மட்டும் சொல்லுவோம். தொழில், உங்களுடைய பதவி, உங்களுடைய பழைய முற்பிறவியோட கர்ம மூட்டைகள், நல்ல கர்மமா அல்லது தீய கர்மமா அப்படின்னு சொல்றது இந்த பத்தாம் இடத்தை குறிக்கும். அப்போ பத்தாம் இடம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா தொழில் வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பார்.
புதிய தொழிலை ஏற்படுத்தி கொடுப்பார். நீங்க தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கனாலும் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இந்த பிரான்ச்சஸ் எல்லாமே விரிவுபடுத்தி கொடுப்பதற்குண்டான வாய்ப்பு. அதே போல பத்தாம் இடம் அப்படிங்கிறது உயர் பதவி, ஒரு ஸ்டேஜ்ல இருந்து இன்னொரு ஸ்டேஜ் அப்படிங்கிறது நிச்சயமாக வளர்ந்து போவீங்க அப்படிங்கிறது உண்டு. அதே போல பத்தாம் இடம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுடைய பாவ கர்ம மூட்டையை விலகுவதற்குண்டான கழிப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பை கொடுப்பார். ஏன்னா குருதா சர்வ தோஷங்களையும் நிவர்த்தி செய்யக்கூடிய ஒரு கிரகம். அப்ப குருவினுடைய பார்வையில செவ்வாய் வரும்பொழுது நிச்சயமாக சர்வ தோஷங்களையும் நிவர்த்தி பண்ணுவதற்குண்டான வாய்ப்பையும் ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது பாருங்க உங்களுக்கு சனி பகவான். இந்த சனி அப்படின்னு சொல்லக்கூடிய யாருன்னு பார்த்துட்டீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு ஏழு மற்றும் எட்டாம் அதிபதி. அப்ப ஏழாம் இடம் அப்படிங்கிறது திருமணம். கண்டிப்பாக திருமணம் நடந்தே தீரும். நீங்க எதிர்பார்த்த வரன் உங்களுக்கு பிடித்த வரனாக நடப்பதற்குண்டான வாய்ப்பும் உண்டு. ஏழாம் இடங்கிறது பார்ட்னர் கூட தொழில் பண்றது. அப்போ பார்ட்னர் கூட தொழில் பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு, அதுல நல்ல லாபங்கள், பார்ட்னருக்குள்ள ஒரு நல்ல அந்யோன்யங்கள், இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். அது மட்டும் இல்லாம ஏழாம் இடம் அப்படிங்கிறது பரிகாரம்னு சொல்றோம். அப்ப அந்த பரிகாரம் அப்படிங்கிறது பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு நிச்சயமாக உங்களுக்கு வேலை செய்யும். உங்க ஜாதகத்துல ஜோதிடர் சொல்லியிருப்பாங்க இல்லைங்களா, இந்த பரிகாரம் பண்ணுங்க அந்த பரிகாரம் பண்ணுங்கன்னு சொல்லியிருப்போம் இல்லைங்களா. இந்த காலகட்டங்களை சனி பார்க்கக்கூடிய காலகட்டங்களை பரிகாரம் செய்யும் பொழுது மிகப்பெரிய வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுப்பார். அடுத்தது எட்டாம் அதிபதியும் அவர் ஆகிறதுனால கண்டங்கள் விலகிறது, திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் பண வரவுகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுப்பார். நோய் விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள், கேஸ் ஏதாவது உங்க பக்கம் நடந்துட்டு இருக்குதுன்னா அது உங்களுக்கு சாதகமாக தீர்ப்பாகிறது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அடுத்தது ராகு. இந்த ராகுவை குரு பார்த்தால் பல நன்மைகள் வந்தடையும். குரு ராகு பெரிய பணம், பெரிய இல்லீகல் தொடர்பு மூலமாக பணம் வர்றது, பிளாக் மணி எல்லாம் வர்றது, இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுத்து விடுவார். அடுத்தது குருவை கேது பார்க்கக்கூடிய காலகட்டங்கள் ஆன்மீகத்துல உச்சத்துக்கு போவாங்க. குரு ராகு பார்க்கக்கூடிய காலகட்டங்கள்ல பெரிய பணம் வரவு, பெரிய பப்ளிசிட்டி, பெரிய வைரலா தெரியக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும். அதே போல குரு கேதுவை பார்க்கக்கூடிய காலகட்டங்கள்ல ஆன்மீகத்தின் உச்சத்துக்கு போறது, தெய்வம் உங்ககிட்ட பேசுறது, நான் ஒரு கோயிலுக்கு போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரியாரிட்டி கிடைக்கிறது, இதெல்லாமே நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார். இது எல்லாமே இந்த கடகராசிக்கு இந்த குரு பெயர்ச்சி மூலமாக நடந்தே தீரும் அப்படிங்கிறதுல மாற்றம் இல்லை. எந்த துறையில் இருந்தீங்கனாலும் கூட பெரிய பெரிய அளவுக்கு வெற்றிகள் அப்படிங்கிறது ஒரு எழுபது சதவீதம் இந்த கடகராசிக்கு நிச்சயமாக உண்டு. ஒரு ஊர் விட்டு ஊர் போறீங்க, ஒரு பூர்வீகத்தை மாத்துறீங்க, இடமாற்றம் பண்றீங்க, இப்படிலாம் நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாமே இந்த வருடம் இந்த குரு பெயர்ச்சி மூலமாக கடகராசிக்கு நிச்சயமாக நடந்தே தீரும் அப்படிங்கிறதா முற்றிலும் உண்மை. கடகராசியை பொறுத்த வரைக்கும் பார்த்துட்டீங்கன்னா குரு விரயத்தில் இருந்தாலும் ஒரு நல்ல விரயமாக கொடுப்பார் அப்படிங்கிறதையும் நாம இதுல தெரிஞ்சு தெரிந்து கொள்ளலாம். தசாபுத்திப்படி நான் சொல்லக்கூடிய கருத்துக்கள் சிறிது மாறுபடலாம். கடகராசியை பொறுத்த வரைக்கும் இந்த வருடம் நீங்க வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா சூரிய வழிபாடு பண்றது, சூரியனார் கோயில் போய் சென்று வழிபாடு பண்ணிட்டு வர்றது, அதே போல திருவண்ணாமலை அண்ணாமலையார் போய் வழிபாடு பண்ணிட்டு வர்றது மிகப்பெரிய பண வளர்ச்சியை இந்த வருடம் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். தேவையில்லாத விரயங்களை குறிக்கும், சுப விரயத்தை மட்டுமே குறைத்து அசுப விரயத்தை குறிப்பதற்குண்டான வாய்ப்புகளும் உண்டு அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவிழை சரணம்.